அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். வாழ்வில் நேர்மையாக இருந்தால் மட்டும் போதுமா? சமயோஜித புத்தி வேண்டுமா வேண்டாமா என்பதை இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள். நம்முடைய வாழ்வில் நேர்மையாக இருப்பது மட்டுமே நமக்கு வெற்றியை தேடி தந்துவிடுமா? எல்லோரிடமும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும் குணம் நல்லதா? அதை பற்றி தாங்க இப்போ விவரமாக நம்ம பார்க்க போகிறோம். எதையுமே ஒரு கதையின் மூலம் சொல்லும்போது அதனுடைய மதிப்பு ஜாஸ்தி தானங்க. ஒரு ஊரில் இரண்டு வைத்தியர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதில் ஒருவன் நன்றாக படித்த திறமைசாலியான வைத்தியர், மற்றொருவரோ அரைகுறை வைத்தியர். இருந்தாலும் மக்களிடம் நன்றாக பேசி சமாளித்து நல்ல பெயர் வாங்கியுள்ளார். இப்படி இருக்கையில் அந்த நாட்டுக்கு ஒரு புது அரசவை வைத்தியர் தேவைப்பட்டார். உடனே அரசர் ஒரு அறிவிப்பை விடுத்தார். அந்த நாட்டில் இருக்கும் சிறந்த மருத்துவர்கள் அரசவைக்கு வந்து தங்களின் சிறப்பை சொல்ல வேண்டும். அதை வைத்து ஒரு சிறந்த மருத்துவரை தானே தேர்ந்தெடுப்பதாக கூறினார். திறமையான வைத்தியரும் சரி, அரைகுறை வைத்தியரும் சரி, தான் அந்த நாட்டுக்கு அரச வைத்தியராக வேண்டும் என்ற ஆசை வந்தது. அடுத்த நாள் இருவருமே அரசவைக்கு வந்து விடுகின்றனர். அரசன் திறமைசாலி வைத்தியரிடம் மேலும் அரைகுறை வைத்தியரிடமும் உங்களின் சிறப்பு என்ன என்று கேட்டார். உடனே அரைகுறை வைத்தியர் முந்திக்கொண்டு, என்னால் எப்பேற்பட்ட கொடிய விஷத்தை யார் குடித்தாலும் ஒரு மணி நேரத்தில் குணப்படுத்தி விட முடியும் என்று மார்த்தட்டி கூறுகிறார். அரசவையில் உள்ள அனைவரும் இதை கேட்டதும் அரைகுறை வைத்தியர்தான் திறமைசாலி என்று நினைத்து கொள்கிறார்கள். இப்போது அரசர் திறமைசாலியான வைத்தியரை பார்த்து, உன்னால் இது முடியுமா என்று கேட்கிறார். இந்த வைத்தியரால் மட்டும் அல்ல, உலகத்தில் உள்ள எந்த வைத்தியராலும் கடுமையான விஷத்தை ஒரு மணி நேரத்தில் முறிக்க முடியாது என்பதை மனதில் நினைத்து கொண்டார் திறமைசாலி வைத்தியர். இருந்தாலும் அரசவையில் திறமைசாலி வைத்தியர் என்று கூறுகிறாரே. உடனே அரசர் அவரிடம் கேட்ட கேள்விக்கு, அரசே, நான் அந்த வைத்தியரை போல திறமைசாலி இல்லை. என்னிடம் ஒரு விஷம் இருக்கிறது. அதில் 2 சொட்டு சாப்பிட்டாலே இறந்து விடுவார்கள். இதை அவரை குடித்துவிட்டு அதற்கான மாற்று மருந்தையும் குடிக்க சொல்லுங்களேன் என்று சொல்கிறார். அவர் சொல்வது எந்த அளவுக்கு உண்மை என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று திறமைசாலி வைத்தியர் கூறினார். இதை கேட்டதும் அரைகுறை வைத்தியருக்கு வியர்க்க ஆரம்பித்து விட்டது. நாம் பேச்சுக்கு ஏதாவது சொல்லுவோம், யாராவது விஷயத்தை குடித்துவிட்டு நம்மை பரிசோதிக்கவா போகிறார்கள் என்று நினைத்து அரைகுறை வைத்தியர் டாக்டருக்கு பயங்கர ஷாக். அரசரிடம் மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார்.
இக்கதையில் வந்தது போல தாங்க இந்த காலகட்டத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மட்டும் போதாதுங்க. அந்த உண்மையோட சமயோஜித புத்தியும் இருந்தால் தாங்க வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க வேண்டும். சொல்லுவாங்க பாருங்களேன் பெரியவங்க, நல்லவனாக மட்டும் இருந்தால் பத்தாதுடா, வல்லவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு இந்த கதையே ஒரு சான்றுங்க என்று கூறி நாம் நல்லவராகவும் இருக்க வேண்டும், வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.